முதலமைச்சர் ஸ்டாலின் டெல்லி சென்று திரும்பியதும் தமிழக அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்படும் என தகவல். கடந்த மூன்றாண்டுகளாக ஈர்க்கப்பட்ட தொழில் முதலீடுகள் குறித்து திமுக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட தயங்குவது ஏன்? அன்புமணி கேள்வி. நாட்டில் சில பணக்காரர்களின் 16 லட்சம் கோடி ரூபாய் கடனை நடுவண் அரசு தள்ளுபடி செய்துள்ளதாக ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. சென்னையில் காலமான பேராயர் எஸ்ரா சற்குணத்திற்கு காவல்துறை மரியாதையுடன் இறுதி அஞ்சலி செலுத்தப்படும். முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. இன்று முதல் 3 நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஆட்சியர்களுக்கு தமிழக அரசு ஆணை. போர் பதற்றம் அதிகரிப்பதால் லெபனான் நாட்டில் உள்ள இந்தியர்கள் உடனடியாக வெளியேறுமாறு நடுவண் அரசு அறிவுறுத்தல். கோவில்களை முறையாக பராமரிக்காமல் வசூல் ராஜா போல அறநிலையத்துறை செயல்படுவதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை அதிருப்தி. தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் குழந்தைகளை கோவிலுக்கு அழைத்துச் சென்று பாலியல் சீண்டல் செய்த திலகர் என்ற பூசாரி கைது. அருணாச்சல் மற்றும் நாகாலாந்து மாநிலங்களில் ஆயுதப்படைகள் சிறப்பு அதிகார சட்டத்தை மேலும் 6 மாதங்களுக்கு நீட்டித்தது நடுவண் அரசு. தமிழக கடல் பகுதிகளில் எரிவாயு எடுக்க ONGC மற்றும் வேதாந்தா நிறுவனங்கள் நடுவண் அரசிடம் விண்ணப்பம்.